சீக்கிரமா வந்துச்சு, 9:55 வந்துச்சு. ரெண்டாவது ஆளா?
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ எந்த இடத்துல இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, எங்கள் தங்கச்சி தப்பித்தான்ட்டு இருக்காங்க, டேனி அண்ணா, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு பால்கனியில் உட்காந்து நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இங்கே என்னுடைய எதிரில் வந்து செபஸ்டியன் சர்ச்சு, ஆர்சி அப்பார்ட்மெண்ட்டு இது எல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். அது அந்த சந்தோஷத்தோடு உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது எனக்கும் இப்போ வந்து ஹாப்பியாக இருக்குது. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு, இடமே ரொம்ப கூலிங்காக இருக்குது. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இந்த கீ செயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேம் வந்து எங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. நாங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் 11 பேருக்கு எங்கள் மேம் வந்து அவங்க ஞாபகமாக இந்த வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. எப்போவுமே நம்ம வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக படிக்கும்போது நம்ம டீச்சர் கையால் ஒரு கிஃப்ட்டு வாங்கும்போது அது வந்து விலை மதிப்பு உள்ளது. ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னுடைய லைஃப்லேயே ஒருத்தங்க கிஃப்ட்டு கொடுக்குறாங்கன்னா எங்கள் மேம் தான் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. காலேஜிலலாம் எங்கள் மேம் வந்து ஒருத்தங்க கம்மலெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க, கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து கம்மல் தருவாங்க, தவிர எங்களுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்ததில்ல. அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு டைம் எங்கள் மேம் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே, எனக்கு என்னை பொறுத்தளவு நான் வந்து ஒரு ஆசிரியர் கையில் வந்து ஒரு கிஃப்ட் வாங்கினேன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அது வந்து நமக்கு ஒரு பொக்கிஷம் மாறு. எங்கள் மேம் வந்து எப்போவுமே tailoringclass வந்து ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அது வந்து என்ன சொல்லனே தெரில. அவங்க வந்து அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க ஃபேஷன் டிசைனருக்கு படிச்சிருக்காங்க. அந்த படிப்பை வச்சு நமக்கு ஒரு கிளாஸ் எடுக்கும்போது எவ்வளோ அருமையாக எடுப்பாங்கன்ட்டு நீங்கள் அதில் வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ எங்களை எல்லாருமே கூப்பிட்டு வந்து மேம் வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க வந்து அக்கா வந்து பேர் லட்சுமி அக்கா. எங்கள் ஒரு ஒரு பேர் நான் அப்படியே சொல்கிறேன். இப்போ பார்க்குறீங்களா, அக்கா வந்து சாவித்திரி அக்கா. நான் எப்போவுமே வந்து எண்டில் தான் கொடுப்பாங்களா, இப்போ சீக்கிரமாகவே கொடுத்துட்டேன் அப்படின்னாங்க. இவன் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு திவ்யா, அப்புறமா சந்தியா தங்கச்சி. இந்த கிளாஸ் போய் தங்கச்சி, அக்கா, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சஜிலா தங்கச்சி, யாமினி ஃப்ரெண்டு, அதுக்கடுத்தது வித்யா தங்கச்சி. நாங்கள் 11 பேர் படிக்கிறோம். ஆனால் நல்லா அன்பாக நாங்கள் பழகிட்டு இருக்கோம். காரணம் எங்கள் மேம் கூட எங்களை வந்து மேம் வந்து நல்லா சூப்பராக ட்ரீட் பண்ணுறதுனால தான் நம்மளும் ஃப்ரீயாக அங்கே இருக்க முடியுது. சுரேகா அவளும் தங்கச்சி. இதை வந்து இந்த கீ செயின் வந்து செஞ்சு கொண்டது வந்து பார்த்திங்கன்னா ஜனனி. இவன் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ணுறா. அவள் தான் இந்த கீ செயின் செஞ்சு வந்து கொண்டு வந்து கொடுத்தது. மேம் அவகிட்ட ஆர்டர் பண்ணி எங்களுக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது நான் உங்கள் க்ளோரி. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஏற்கனவே நான் நிறைய கீ செயின் வந்து நிறைய கிஃப்ட் வந்து வச்சுருக்கேன். நான் ஸ்கூல் டைம்லேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்த எல்லா கீ செயினுமே இது ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். ஒரு நாள் அது வந்து காட்டுறேன். எங்களுக்கு வந்து மேம் பார்த்திங்கன்னா இளநீர் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் அந்த இளநீர் தான் வந்து குடிச்சிட்ருக்கோம். அப்புறமா அதில் இருக்கிற அந்த தேங்காய் வந்து சாப்பிட்டோம். தேங்காய் சொல்லுவாங்களா என்ன சொல்லுவாங்க, வழுக்க சொல்லுவாங்க, அது வந்து சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கட்டிங், ப்ளவுஸு கட்டிங் பண்ணது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு மத்தியானம் வந்து சாப்பிட வந்து போயிட்டேன். இந்த வீடியோ மூலமாக நான் மேம்க்கு ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். இது என்னென்னா நான் இன்னொரு tailoringclass வந்து போயிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து நான் போயிருக்கிறேன். எதுக்கு போயிருக்கேன்னா, என்னுடைய அங்கே வந்து நம்ம tailoringclass படித்தோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலை. ஓரளவுக்கு நம்ம பேசிக் வந்து அங்கே கற்றுக்கிட்டது சர்டிஃபிகேட் வாங்க போயிருக்கிறேன். இது என்னென்னா எங்கள் மேம் வந்து சொன்னாங்க, இந்த கவர்மெண்ட்லேருந்து டெய்லரிங் மிஷின் வந்து கவர்மெண்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து மேம்க்கு ஏதோ ஒரு லிங்க்கு வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க என்கொயரி. அதனால் நீங்கள் யாராவது டெய்லரிங் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அப்படின்னு தான் நம்ம வந்து ட்ரை பண்ணலான்னு சொன்னாங்க. இது கூட யாருங்க இதெல்லாம் நமக்கு சொல்லுவா, யாருமே இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஹெல்ப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. மேம் வந்து எங்களுக்கு கிடச்ச உண்மையாக சொல்கிறேன், அவங்கள வந்து நிறைய பேர் ஐஸ் வைக்கிறதுனால அப்படியெல்லாம் கிடையாது. உண்மையாக நம்மக்கிட்ட பழகுறவங்கள பற்றி நம்ம வந்து அவங்க நல்ல குணங்களை நம்ம வந்து ஷேர் பண்ணுறது தப்பே கிடையாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மேம்கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுட்ருக்கோம் இந்த ஒரு 2 மாதத்தில். நான் அங்கே போயிட்டு சர்டிஃபிகேட் வந்து எங்கள் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், இது மாதிரி சொன்னேன், இது மாதிரி எங்கள் மேம் சொல்லியிருக்காங்க, ஏதாவது எங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்து கொடுங்கன்ட்டு. அப்புறமா சிஸ்டர் கையால் என்னுடைய டெய்லரிங் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பேசிக் ரொம்ப அந்த எனக்கு மிஷினே தைக்க தெரியாது, அங்கே போய் தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன் மிஷின் தைக்கிறது எல்லாமே. அது மட்டும் தான், அதுக்காக சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தோம். ப்ளவுஸ் எல்லாம் நாங்கள் வந்து கற்றுக்கலாங்க, ஓகேவா. ப்ளவுஸ் எல்லாமே இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் என்னென்னா tailoringclass notes எல்லாம் போட சொல்கிறீங்க. இது வந்து ஜென்ரல் கவர்மெண்ட் நான் படிக்கிறதுனால அவங்க நோட்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணால் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. எங்கள் மேம் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நீ ஷேர் பண்ணக்கூடாது க்ளோரி, இப்போ நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கனால எல்லாருமே பார்ப்பாங்க, அதனால அது வந்து கம்ப்ளைண்ட் ஆகிடும், அதனால் அதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பிஸ்னஸ் தான், அது வந்து அடுத்தவங்களுடைய சீக்ரெட் நம்ம வந்து ஷேர் பண்ணக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நோட்ஸ் கேட்ட சிஸ்டருக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொன்னேன். மன்னித்து விடுங்கள், அவ்வளோதான். அதுக்கடுத்தது எனக்கு ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஹையாகவே இருந்துச்சு. நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ப்ரெஷர் வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி டே வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், மார்னிங் இருந்து ஈவினிங் வர. அதனால் அந்த சந்தோஷத்தில் நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு வந்து ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக இருக்கணுன்ட்டு நான் சொல்லிட்டு போனேன். ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோவாகவே இருந்துச்சு. 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நான் எடுத்துகிட்டு இருக்க சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ ஒரு நாள் முந்தானத்து வந்து எடுக்கும்போது ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டே கிஃப்ட்டு. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் நான்ஸ்டிக்கில் தான் இருக்குது. அதுவும் கோட்டிங் வந்து போயிடுச்சு. எங்கள் அக்கா வந்து பேர் சொல்லக்கூடாது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய பேருக்கு ஆனால் தெரியும் அக்கா பேர் டேனியல் அக்கா. நான் சொல்லிடுறேன். அக்கா வந்து என் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. நல்லா சாப்பிடு, ஏதாவது உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ க்ளோரி பொருள் அப்படி சொன்னாங்க அன்னைக்கு. அதாவது ஜூலை 31 நடந்த கதை இது. அதை ஏதாவது வாங்கிக்கோ க்ளோரின்னாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த இரும்பு தோசை தவா ஒன்று இது மாதிரி கட்டமாக நமக்கு வாங்கணுன்ட்டு. அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த தோசை தவா வந்து வாங்கினோம். இது வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 1200 ரூபா வந்துச்சு. அப்போமே வாங்கி வச்சாச்சு. ஆனால் சீசனிங் பண்ணவே இல்லை. நம்ம வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் பெரிய வெங்காயம் இல்லவே இல்லை. தைராய்டுக்காக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிட்டு கிடக்குறோம். பெரிய வெங்காயம் இல்லைனால இதை நாங்கள் இன்னும் அது இதே பண்ணல. இன்றைக்கி வந்து எண்ணெய் ஊற்றிச்சிங்க கீழே. சாம் வந்து என்னை திட்டுவார். காலையிலையும் ஸ்லிப் ஆகிடுச்சு, இப்போவும் ஸ்லிப் ஆகிடுச்சு. என்னென்னு தெரில, ஒரு மாதிரியே இருக்குது எனக்கு உடம்பு கொஞ்சம் தலையும் சுற்றிட்டு இருக்கு. சரி அது வந்து எண்ணெய் போட்டுட்டு போயிடலாம். வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டு, நானும் ஞாபகம் வச்சுட்டே இருக்கிறேன், மறந்து மறந்து போயிடுறேன் வெங்காயம் வாங்குறதுக்கே. வந்து இன்னைக்கு சீசனிங் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Thank you so மச்க்கா இந்த கிஃப்ட்டு தந்ததுக்கு. எனக்கும் ஆசை. அக்கா வந்து நிறைய நமக்கு Christmas time, new year time அக்கா தான் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதுமா பர்த்டேக்கும் அக்கா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் அக்கா வந்து அவங்க வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் எப்படி செய்வாங்களோ அது ரொட்டீனாக எங்களுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க அக்கா. இது மாதிரி செய்வாங்க. இந்த வாட்டியும் பர்த்டேக்கு என்ன பண்ணாங்கன்னா, நான் உனக்கு வந்து நீ ஏன் பணம் கஷ்டத்தில் இருப்ப, அதனால் நான் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணலை, உனக்கு எது தேவையோ நீ அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காசு கொடுத்தாங்க. சரியா 2000 ரூபாய் போட்டாங்க என் பர்த்டேக்காக அக்கா. அதில் 1200 ரூபாய்க்கு இது நாங்கள் வாங்கினோம். மிச்சம் 800 ரூபாய்க்கு பழம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். இது மாதிரி தான் போச்சு அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி. அது இன்றைக்கி தான் ஷேர் பண்ணலாம், என்றைக்கு இதை நான் எடுத்து யூஸ் பண்ணுறேனோ அன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். Thank you so மச்க்கா. இது மாதிரி நிறைய அன்பான அக்காங்கெல்லாம் இருக்கீங்க. எங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு. அதெல்லாம் நான் வந்து கிடச்சதே எனக்கு ஒரு குடுப்பனை தான். நம்ம கஷ்டமான நேரத்தில் அந்த உதவி, அந்த கிஃப்டெல்லாம் நம்மளை அவ்வளோ ஒரு மோட்டிவேஷன் பண்ணும். நம்மளை நேசிக்க இன்னும் ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்கும். பாமாயில் தான் போட்டு இப்போ எண்ணெய் வந்து இது பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் போடலை, தேங்காய் எண்ணெய் விற்கிற விலைக்கு. அதனால் எண்ணெய் ஏதாவது ஒன்று போடலாம். அதனால் பாமாயில் என்ன போட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் பாமாயில் போட்டு ஊற வச்சுட்ருக்கேன். இவ்வளோ எண்ணெய் வேறு கொட்டிச்சு, என்ன பண்ணணுன்னு தெரில. இன்னொரு இரும்பு தவா இருக்குது, அதுக்கு போட்டுடலாம். அவங்க எடுத்துகிட்டு வரேன். எனக்கும் அக்கா ஞாபகமாக ஏதாவது வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ட்ரெஸ் எல்லாம் இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இது மாதிரி பொருள் லைஃப் லாங் கிடக்கும், நம்ம அப்படியே வச்சுக்கலாம்ல. இப்போ தான் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு இரும்பு தவா ஃபஸ்ட்டு டைம் வாங்கியிருக்கோம். இந்த அயன் கம்மியாக இருக்கனால நிறைய பேர் இரும்பு பாத்திரம் தான் வந்து யூஸ் பண்ண சொன்னாங்க. அதுக்காக தான் இது.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பர்த்டே கிஃப்ட்டு. எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல் நான்ஸ்டிக்கில் தான் இருக்குது. அதுவும் கோட்டிங் வந்து போயிடுச்சு. எங்கள் அக்கா வந்து பேர் சொல்லக்கூடாது சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய பேருக்கு ஆனால் தெரியும் அக்கா பேர் டேனியல் அக்கா. நான் சொல்லிடுறேன். அக்கா வந்து என் பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் பண்ணாங்க. நல்லா சாப்பிடு, ஏதாவது உனக்கு வேணுன்னா வாங்கிக்கோ க்ளோரி பொருள் அப்படி சொன்னாங்க அன்னைக்கு. அதாவது ஜூலை 31 நடந்த கதை இது. 31 நடந்த கதை. ஏதாவது வாங்கிக்கோ க்ளோரினாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த இரும்பு தோசை தவா ஒன்று இது மாதிரி கட்டமாக நமக்கு வாங்கணுன்ட்டு. அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா இந்த தோசை தவா வந்து வாங்கினோம். இது வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா 1200 ரூபா வந்துச்சு. அப்போமே வாங்கி வச்சாச்சு. ஆனால் சீசனிங் பண்ணவே இல்லை. நம்ம வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் பெரிய வெங்காயம் இல்லவே இல்லை. தைராய்டுக்காக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிட்டு கிடக்குறோம். பெரிய வெங்காயம் இல்லாதனால இதை நாங்கள் இன்னும் அது இதே பண்ணல. இன்றைக்கி வந்து எண்ணெய் ஊற்றிச்சிங்க கீழே. சாம் வந்து என்னை திட்டுவார். காலையிலையும் ஸ்லிப் ஆகிடுச்சு, இப்போவும் ஸ்லிப் ஆகிடுச்சு. என்னென்னு தெரில, ஒரு மாதிரியே இருக்குது எனக்கு உடம்பு கொஞ்சம் தலையும் சுற்றிட்டு இருக்கு. சரி அது வந்து எண்ணெய் போட்டுட்டு போயிடலாம். வரும்போது ஒரு பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டு நானும் ஞாபகம் வச்சுட்டே இருக்கிறேன், மறந்து மறந்து போயிடுறேன் வெங்காயம் வாங்குறதுக்கே. வந்து இன்னைக்கு சீசனிங் பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Thank you so மச்க்கா இந்த கிஃப்ட்டு தந்ததுக்கு. எனக்கும் ஆசை. அக்கா வந்து நிறைய நமக்கு Christmas time, new year time அக்கா தான் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதுமா பர்த்டேக்கும் அக்கா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் அக்கா வந்து அவங்க வீட்டில் பிள்ளைங்க இருந்தால் எப்படி செய்வாங்களோ அது ரொட்டீனாக எங்களுக்கு செஞ்சுட்டே இருப்பாங்க அக்கா. இது மாதிரி செய்வாங்க. இந்த வாட்டியும் பர்த்டேக்கு என்ன பண்ணாங்கன்னா, நான் உனக்கு வந்து நீ ஏன் பணம் கஷ்டத்தில் இருப்ப, அதனால் நான் உனக்கு ட்ரெஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணலை, உனக்கு எது தேவையோ நீ அதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு காசு கொடுத்தாங்க. சரியா 2000 ரூபாய் போட்டாங்க என் பர்த்டேக்காக அக்கா. அதில் 1200 ரூபாய்க்கு இது நாங்கள் வாங்கினோம். மிச்சம் 800 ரூபாய்க்கு பழம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். இது மாதிரி தான் போச்சு அன்றைக்கி பர்த்டே அன்றைக்கி. அது இன்றைக்கி தான் ஷேர் பண்ணலாம், என்றைக்கு இதை நான் எடுத்து யூஸ் பண்ணுறேனோ அன்றைக்கி ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். Thank you, thank you so மச்க்கா. இது மாதிரி நிறைய அன்பான அக்காங்கெல்லாம் இருக்கீங்க. எங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு. அதெல்லாம் நான் வந்து கிடச்சதே எனக்கு ஒரு குடுப்பனை தான். நம்ம கஷ்டமான நேரத்தில் அந்த உதவி, அந்த கிஃப்டெல்லாம் நம்மளை அவ்வளோ ஒரு மோட்டிவேஷன் பண்ணும். நம்மளை நேசிக்க இன்னும் ஆள் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்கும். பாமாயில் தான் போட்டு இப்போ எண்ணெய் வந்து இது பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் போடலை, தேங்காய் எண்ணெய் விற்கிற விலைக்கு. அதனால் எண்ணெய் ஏதாவது ஒன்று போடலாம். அதனால் பாமாயில் எண்ணெய் போட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் பாமாயில் போட்டு ஊற வச்சுட்ருக்கேன்.
இவ்வளோ எண்ணெய் வேறு கொட்டிச்சு, என்ன பண்ணணுன்னு தெரில. இன்னொரு இரும்பு தவா இருக்குது, அதுக்கு போட்டுடலாம். எடுத்துகிட்டு வரேன். எனக்கும் அக்கா ஞாபகமாக ஏதாவது வாங்கி வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ட்ரெஸ் எல்லாம் இன்னும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் இது மாதிரி பொருள் லைஃப் லாங் கிடக்கும், நம்ம அப்படியே வச்சுக்கலாம்ல. இப்போ தான் எங்கள் வாழ்க்கையிலே ஒரு இரும்பு தவா ஃபஸ்ட்டு டைம் வாங்கியிருக்கோம். இந்த அயன் கம்மியாக இருக்கனால நிறைய பேர் இரும்பு பாத்திரம் தான் வந்து யூஸ் பண்ண சொன்னாங்க, அதுக்காக தான் இது.
சாம் திட்டிட்டு போனார், மாதுளை பழம் ஜூஸ் போட்டு வச்சுட்டு போனார். இது வந்து உனக்கு அப்படியே திரி திரியாக ஆகிடும் சாப்பிடுன்னாரு. சுத்தமாக மறந்துட்டாங்க. நான் இப்போ தான் ஞாபகம், இப்போ தான் பார்த்தேன். 15 நிமிஷத்துக்கு மேலே ஜூஸ் இங்கே தான் இருக்குது, ஜூஸை குடிச்சிருவோம். வாங்க, என்ன பண்ண போகலாம்.
காலி பண்ணாங்களே, அப்போ வந்து இது அவங்க தரல, நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அம்மா அயன் பாத்திரம் எனக்கு கொடுமா அப்படின்ட்டு. இது வந்து பணியாரக்கல், இது வந்து ஆப்பக்கல். இதெல்லாமே நம்ம ரொம்ப வருஷம் ஆகுது வாங்கி, ஆனால் செய்யவே இல்லை. எங்கள் பணியாரக்கல் மட்டும் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆப்பம் இது வந்து யூஸே பண்ணலை. நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு அக்கா இருக்காங்களே, சுகன்யா அக்கா, அவங்க வந்து சொன்னாங்க, இந்த இரும்பு பாத்திரம்லாம் நல்லா யூஸ் பண்ணணும் க்ளோரி, அப்போ தான் வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அயன் வெசல்ஸ் யூஸ் பண்ணுங்கன்ட்டு 2 பேர் சொன்னாங்க. அதனால் சரி இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுக்கு என்ன போட்டுடலாம் நம்ம. இதெல்லாம் எப்படி தான் கொண்டு வர போகிறோம்னு தெரில, பார்ப்போம். எண்ணெய் போட்டு வைப்போம். எண்ணெய் போட்டுட்டு வரேன்.
அவள் தான். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye, love you guys.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?